அச்சோச்சோ போங்க, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்களாங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன RC book, 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB எந்த வண்டி இப்போ கிழிஞ்சு போயிருந்தாலும் சரி, கரையான் அடிச்சிருந்தாலும் சரி, உடஞ்சி போயிருந்தாலும் சரி, எலி கடிச்சிருந்தாலும் சரி, எதுக்குமே கவலைப்பட தேவையில்ல. வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. ஓடிபி எதுவுமே தேவையில்லாமல் அனைத்து வண்டித்துடைய புக்கு நம்ம உடனடியாக வந்து எடுத்துக்கலாங்க. அதே போல் எந்த ஓடிபி வேணாங்க, என்னுடைய WhatsApp number வந்து பார்த்தீங்கன்னா மேலே தெரியுது பாருங்கள், 6381178345. அந்த WhatsApp நம்பருக்கு மட்டும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்ம அதை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சு போனால் வச்சுங்க, driving licence number, date of birth மட்டும்தான் போதுங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் voter ID, PAN card, community certificate இதனால நம்ம எதனாலும் பண்ணித்தரோம். நன்றி.